இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைய மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் பொதுவாக புத்திசாலியாகவும் விஞ்ஞான மனப்பான்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். பேச்சு திறனிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கையில் மாற்றங்கள் அதிகம் இருக்கும். ஒரு தருணத்தில் ஒரு விஷயத்தில் ஆர்வம், அடுத்த தருணத்தில் வேறு ஒரு விஷயத்தில் ஈர்ப்பு. இது மிதுனத்தின் அடையாளம். ஆனால் அதே நேரத்தில் இவர்களின் புத்தி, பேச்சு நயம், நகைச்சுவை உணர்வு ஆகியவை பலரை தங்கள் சுற்றத்தில் ஈர்த்து கொள்கின்றன. மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நாலாம் பாதம். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆர்வமான ஆர்வமானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எப்பொழுதும் புதிய விஷயங்களை அறிய விரும்புவார்கள். தொழில் ரீதியாக சாஃப்ட்வேர், நீதி, கல்வி, ஆராய்ச்சி, பொது நிர்வாகம் போன்ற துறைகளில் சிறந்த வளர்ச்சி அடைவார்கள். பணம் சம்பந்தமாக வழக்கமாக நிலைத்த தன்மை கிடைக்க சில காலம் பிடிக்கும். வாழ்க்கையின் முதல் பாதி முயற்சி, இரண்டாம் பாதி வெற்றி என சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில் சில நிலை மாறிகள் இருந்தாலும் பேசுவதில் உள்ள திறமை, சண்டை பேச்சுகளை சமாளிக்கும் குணமும் இவர்களிடத்தில் இருக்கும். நண்பர்களிடம் மிகவும் நம்பிக்கையுடன் நடந்து கொள்வார்கள். ஆனால் சில நேரங்களில் அதிக நம்பிக்கை சிக்கலை உருவாக்கும் என்பதில் எச்சரிக்கை தேவை. ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உண்மையை நேசிப்பவர்கள். நேர்மை, தலை தலைமை திறன், சமூக வலிமை ஆகியவை இவர்களின் அடையாளம். இவர்கள் கடின உழைப்பால் மட்டுமல்ல, புத்திசாலித்தனத்திலும் வெற்றி பெறுவார்கள். ஆளுமை மிகுந்தவர்கள். பலரும் இவர்களை வழிகாட்டியாக பார்ப்பார். தொழில்துறையில் நிர்வாகம், சட்டம், ஊடகம், அரசியல், ஆலோசனை போன்ற துறைகளில் சிறந்தவர்களாகவே இருப்பார்கள். உறவுகளில் சில சமயங்களில் உணர்ச்சி வேகத்தால் சிக்கல் வரலாம். ஆனால் பின்னர் அதிலிருந்து கற்றுக்கொள்பவர்கள் நிறையாக இருக்கிறார்கள். திருமண வாழ்க்கையின் துணையின் ஆதரவு முக்கியமான பங்காக இருக்க போகிறது. பணவரவை பற்றி ஒழுங்கு வைத்தல் வாழ்க்கை நிறைவாக அமையும். பயணம், புதிய அனுபவங்கள் இவர்களுக்கு நன்மையை தரும். சில சமயம் உடல் சோர்வு, தூக்க குறைபாடு கவனிக்கப்பட வேண்டியது. புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். புனர்பூசத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பவர்கள். இவர்களுக்கு நல்ல எண்ணங்கள், ஆன்மீக சிந்தனை, குடும்ப பிணைப்பு ஆகியவை முக்கியமானவை. சூழ்நிலைகள் எந்தவித சவாலாக இருந்தாலும் தங்களது நிதானத்தால் அதை சமாளிப்பார்கள். பணியில் சீர் சிறிய முன்னேற்றம் உடனே வரப்போவதிலும் நம்பிக்கையுடன் இருந்தால் பெரும் உயர்வு வரும். மருத்துவம், கல்வி, ஊடகம், கலைத்துறைகள் இவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். உறவுகள் மிகுந்த நம்பிக்கையுடன் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் எழலாம். அவற்றை அமைதியாக கையாளுவது வாழ்க்கையை இனிமையாக்கும். உடல் நலம் நல்லபடியாக இருக்கும். ஆனால் உபவாசம் போன்றவை தவிர்க்க வேண்டும். ஆன்மீக வழியில் சென்றால் உள அமைதி கிடைக்கும். மிதுன ராசிக்கான பொது பலன் வருங்கால கண்ணோட்டம். மிதுன ராசிக்காரர்களுக்கான எதிர்காலம் அறிவியல், தொழில்நுட்பம், வெளிநாட்டு வாய்ப்புகள் போன்றவற்றில் விரிவுகிறது. புதிய உறவுகள் கிடைத்தாலும் துணிச்சலான முயற்சியை அனைத்து வளர்ச்சிகளிலும் வழியை திறக்க வைக்கும். நடப்பு காலத்தில் கிரக நிலை தொடங்க தொழிலில் மேம்பாடு, பயண வாய்ப்பு, வெளிநாட்டு தொடர்பு மற்றும் சொத்து வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஆனால் சில வேளைகளில் மன உறுதி தேவைப்படும் முடிவுகளும் வரலாம். அதற்கு அமைதி முக்கியம். மிதுன ராசிக்காரர்கள் தங்களது வாழ்க்கையில் பல துறைகளின் மாற்றங்களை சந்தித்திருப்பார்கள். ஒவ்வொரு மாற்றமும் ஒரு புதிய பாடமாக இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் நீங்கள் மனர்ச்சி மன மன தளர்ச்சி அடையாமல் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் வட்டத்தில் ஒரு முக்கியமான நபர் எதிர்பாராத ஆதரவாக வருவார். இது உங்களது வாழ்க்கையை மாற்றும் வழியாக அமையும். வாழ்க்கையில் ஆன்மீகம், நம்பிக்கை, தன்னம்பிக்கை, உழைப்பு இவை நாளும் சேர்ந்தால் மிதுனம் முழுமை தள்ளப்படும். சில நேரங்களில் நினைத்தது நடக்காவிட்டாலும் பின்னர் அதற்கு காரணம் புரியும் இந்த அனுபவமே என்று கூறுகிறது இந்த ஜோதிடத்தில் மீனம் மிதுன ராசிக்கான பலன். மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஒரு புதிய உண உறவு உங்களை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை துணையாக அமையும். இந்த புதிய உறவு உங்களுக்கு மட்டுமல்லாது உங்கள் வாழ்வில் பெரும் மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரப்போகிறது. இந்த இந்த குடும்பத்தில் இருந்து மாற்றம் பெறுவதால் திருமண வாழ்க்கையிலும் உறவுகளிலும் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். புதிய உறவு என்பது ஒரே நேரத்தில் உங்கள் மனதிற்கும் உணவிற் உணர்விற்கும் ஆதரவாக அமையும். உறவுகள் பல்வேறு சிக்கல்களை சந்திக்கலாம். ஆனால் நீங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணை இருவரும் தனித்துவமான அனுகூலத்தை கொண்டு மனதார உறவை வளர்க்க முடியும். பரஸ்பர புரிதலும் நம்பிக்கை மற்றும் தாமதமான அணுகுமுறை அடிப்படையும் கிடைக்கும். மிதுன ராசி ஆரோக்கியமான மற்றும் நீண்ட உறவுகளை உருவாக்குவதற்கு வாய்ப்புள்ள ராசி. உங்கள் புதிய உறவு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஆதரிப்ப ஆதரவாளியாக திகழும். இது உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பரிமாணங்களையும் தன்னம்பிக்கையுடன் முன்னேற்றங்களையும் கொண்டு வர உதவும். இந்த உறவு உங்கள் உடலை மட்டுமல்ல மனதையும் சமநிலைக்கு கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் தோழியாகவும் தோழனாகவும் ஆலோசகராகவும் அமைய வாய்ப்புள்ளது. அமைதி, காதல், பரஸ்பர படைத்துணை ஆகிய நீண்டகால உறவு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. அந்த உறவு உங்களை தேடி வந்துவிட்டால் அது நட்பாகவும் காதலாகவும் கூட இருக்கலாம். உங்கள் வாழ்வின் கூட்டுறவை அனைவருக்கும் இணைக்கும். இதில் சிக்கல் வந்தாலும் உங்கள் பொறுமை, அன்பு மற்றும் திறந்த மனதினால் அவைகளை எளிதில் திசை திருப்ப நேரிடும். இதனால் நீண்டகால மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் உணர்ச்சியுடன் உங்கள் வாழ்க்கை செல்லும். அதாவது ஒரு புதிய உறவு வாழ்க்கை துணையாகவும் மனதுக்கு ஆதரவாகவும் என்றும் நிலைத்து உன் வாழ்க்கையில் நிலைத்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப் போகிறாய் இந்த ஒருவரால். மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்வில் அந்த துணை வந்தவுடன் உங்கள் ராசி ஒரு காற்று ராசியாக மாறப்போகிறது. அதனால் இவர்கள் சுறுசுறுப்பும் மென்மையும் கொண்டவர்களாக இருக்கப் போகிறார்கள். இவர்கள் புத்திசாலிகள், பேசும் திறன் மிகுந்தவர்கள். அதனால் வாழ்வில் பல இடங்களில் சாதனையை பெறப்போகிறார்கள். மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை ஆரோக்கியம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசி தனிமைகளை ஆராய்கையில் அவர்கள் இளைஞரானதும் திறன் மிகுந்தவர்களாகவும் கலாச்சாரத்திலும் படைப்பாற்றல் வளங்களிலும் சிறந்து விளங்குவதாக இருப்பார். அவர்கள் சமுதாயத்தில் பேசுவதிலும் எழுதுவதிலும் கலை மற்றும் வல்லுநர்களாக வாழ்வதை நன்கு விரும்புகிறார்கள். இந்த இந்த ஆண்டின் மிதுன ராசி பலன் என்பது வளர்ச்சி, புதிய வாய்ப்பு, உறவு மேம்பாடு, ஆரோக்கியம், கவனம், மன அமைதி என்று கூறலாம். இந்த வருடம் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான மிகச்சிறந்த வாய்ப்பு என்றும் நினைக்கலாம். இந்த வருடத்தில் உங்களுக்கான இந்த வருடம், இந்த மாதம், இந்த வாரம் என்று கூட நினைத்து கொள்ளலாம். உங்களுக்கான புதிய உறவு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க போகிறார்கள். உங்களை தேடி வந்து கொண்டிருந்த அந்த உறவை நினைத்து நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீர்கள். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக மட்டுமே அமையப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் அனைத்திலும் நீங்கள் வெற்றி மட்டுமே பெறப்போகிறீர்கள். வெற்றி மட்டுமே உங்களை சுற்றி உள்ளது. நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்ட நிலை எல்லாம் மாறி இனி வாழ்க்கையில் சந்தோஷங்களை மட்டுமே அனுபவிக்கப் போகிறாய். எப்பொழுது அந்த புதிய உறவு உன்னை தேடி வருகிறதோ அப்பொழுது உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் மாறி உன் வாழ்க்கையில் மிகவும் இனிமையான நாட்கள் வரப்போகிறது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய பலன்கள் இவ்வளவுதான் என்று ஜோதிட பதில் கூறுகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமையப் போகிறது. அதற்காக எங்கள் சேனல் மூலியத்தில் உங்களுக்கான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.